கிருஷ்ணவேணி அன்மியூட் பண்ணியிருக்கேன், பேசுங்க.
Good morning sir.
Good morning madam, பேசுங்க.
Krishnaveni, bronze director. நான் ஈகிள்ஸ் டீம்ல இருந்து பேசுறேன். என்னோட அப்ளைன் வந்து silver director Jalal brother, gold director Diwakar brother, diamond director Sharmila ma'am. இந்த வாய்ப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னா, நான் முன்னாடி வந்து வெஸ்டேஜுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிறத ஜஸ்ட் ஷேர் பண்ணிடுறேன். பாத்தீங்க அப்படின்னா எனக்கு கூட பிறந்தவங்க ஒரு 3 சிஸ்டர், ஒரு அண்ணா, மொத்தம் நான் என்னோட சேர்த்து 4 பேரு. நான் ஒரு 5th ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஃபேமிலி வந்து ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். சாப்பாட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா வேலைக்கு போனாதான் சாப்பாடு அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ல இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் 5th ஸ்டாண்டர்ட்ல இருந்தே அப்பையில இருந்தே ஒரு பார்ட் டைம் ஒர்க் வந்து எடுக்கிறாங்க. பார்ட் டைம் ஒர்க் அப்படின்னா பெரிய கடை அந்த மாதிரி போகல. பக்கத்து பக்கத்து தோட்டத்துக்கு போய் பாத்தீங்கன்னா ஸ்கூல் போயிட்டு வந்து இந்த காலையில மதியம் அந்த பூ பொறுக்க, காலையில பூ பொறுக்க போறது, சாயந்தரம் ஆனா மட்டை இழுக்க போறது, அந்த மாதிரி ஒர்க் தான் நான் போயிட்டு இருந்தேன். போக போக 5th முடிச்சு பாத்தீங்க அப்படின்னா 6th standard போகிறதுக்கு எங்க வீட்டுல யாரும் படிக்கல அப்படிங்கறக்காக நான் என்ன கடைசி பொண்ணுனால என்னை இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வைக்கணும் அப்படின்னு அவங்க விருப்பப்பட்டு என்னை கொண்டு இங்கிலீஷ் மீடியம் விட்டாங்க. கரெக்டா 5th முடிச்சு 6th போகும்போது அந்த பணம் கட்ட முடியல. அந்த ஸ்கூல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து டிசி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. என்னோட அப்பா போய் பேசியும் டிசி கொடுக்கல, பணம் கட்டினாதான் டிசி தருவேன் அப்படின்னு ஒரு 3 மந்த் அப்படியே வீட்லயே போயிடுச்சு. அதே தொடர்ந்து அந்த காட்டு வேலைக்கே நான் தொடர்ந்து போக ஆரம்பிச்சேன். 6th கரெக்டா ஒரு 3 மந்த் ஃபர்ஸ்ட் மிட்டம்லாம் முடிஞ்சு திருப்பி அதுக்கப்புறம் நான் ஃபர்ஸ்ட் மிட்டம் முடிஞ்சு செகண்ட் மந்த் அப்பதான் நான் ஸ்கூலே போய் ஜாயின் பண்ணேன். நான் படிச்சது இங்கிலீஷ் மீடியம். நான் போய் தமிழ் மீடியத்துல விடவும் ரெண்டுமே பாத்தீங்க அப்படின்னா எனக்கு தமிழ் படிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. எப்படி தக்கி பிக்கி பாத்தீங்க அப்படின்னா 6th அப்படியே பாஸ் பண்ணி அப்பயே பெரிய ஸ்ட்ரகிள் மாதிரியே தான் எனக்கு தோணுச்சு. அப்படியே படிச்சு வந்தேன். கரெக்டா 10th முடிச்சேன் பார்த்தேன். 10th முடிச்சு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 11th போகும்போது அப்போ ஒரு வீட்டுல பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அப்பயும் 10th வந்து என்னால கன்டினியூ பண்ண முடியல. அதுவும் ஃபர்ஸ்ட் மிட்டம் எக்ஸாம் முடிஞ்சு திருப்பி செகண்ட் அதுக்கும் அந்த 5th standard படிச்ச மாதிரி 10thலயும் அதே ஒரு ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு. 10th முடிச்சு 12th முடிச்சேன். 12th முடிச்சு பாத்தீங்க அப்படின்னா திருப்பி காலேஜ் போறதுக்கு திருப்பி கொண்டே பாத்தீங்க அப்படின்னா நீங்க நர்சிங் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நர்சிங் படிக்க வச்சாங்க. நர்சிங் படிக்க வச்சு இந்த ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சு செகண்ட் இயர் பண்ணும்போது என் அப்பாவுக்கு ஸ்ட்ரோக் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸ்ட்ரோக் ப்ராப்ளம் அந்த பணத்தை கட்ட முடியாம அவர் செலவுக்கு பார்த்துட்டு திருப்பி அந்த ஃபர்ஸ்ட் இயர் வந்து டிஸ்கன்டினியூ பண்ணிட்டேன். நான் போய் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2000 கரெக்டா 2 மார்ச் 14ஆம் தேதி 2014 போய் ஒரு ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்க அப்படின்னா எழுதுறதுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. அங்க போய் நான் போய் எனக்கு இன்டர்வியூ வச்சாங்க. நான் வந்து எனக்கு சர்டிபிகேட் நீ முடிச்சிட்டியான்னு என்னை கேட்டாங்க. எனக்கு வந்து அப்போதைக்கு எனக்கு வீட்டு சூழ்நிலைக்கு நான் படிச்சுட்டேன், அந்த என் கோர்ஸவே நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படிங்கறத நான் பொய் சொல்ல வேண்டிய நிலை வந்துருச்சு. நான் பொய் சொல்லிட்டேன். பொய் சொல்லி உள்ள போய் ஜாயின் ஆயிட்டேன். என்னோட ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி பாத்தீங்க அப்படின்னா அங்க கொடுக்கும்போது 1500 கொடுத்தாங்க. அங்க இருக்க சீனியர்ஸ் தான் சொன்னாங்க, நீ நல்லா வேலை பாக்குற, இன்னும் நீ நல்லா அங்க எல்லா வேலையும் கத்துக்கிட்டா உனக்கு இன்கிரிமெண்ட் நல்லா போட்டு தருவாங்க அப்படின்னு சொல்லுவோம். நான் ஆர்வக்கோளாறுல சரி அவங்க எல்லாம் சொல்றாங்கல்ல, முன்னாடி ரொம்ப வருஷமா இங்க ஒர்க் பண்றேன்னு சொல்றாங்க, அவங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும்னு சொல்லிட்டு நானும் எல்லா வேலையும் கத்துக்கிட்டேன். ஆனா பாத்தீங்க அப்படின்னா 2014ல இருந்து கரெக்டா 2021 வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா என்னோட சேலரி வந்து அவ்வளவு வருஷமா ஒர்க் பண்ணி என்னோட சேலரி வந்து பாத்தீங்கன்னா 8000 அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்கிரிமெண்ட்டே ஏறல. அதுக்கப்புறம் அங்க இருக்க ஒரு டாக்டர் எனக்கு சொன்னாரு, இல்லம்மா நீ இது சர்டிபிகேட் இல்லாதனால உங்க டாக்டர் வந்து உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் தர மாட்டேங்கிறாங்க, நீ போய் படிச்சினா உனக்கு நல்லா இன்க்ரிமெண்ட் போட்டு தருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. திருப்பி நான் போய் பாத்தீங்க அப்படின்னா திருப்பி என் வீட்டுல சொல்லி என்னை ஒரு 2 வருஷத்துக்கு மட்டும் என்னை படிக்க வைங்க அப்படின்னு சொன்னேன். என்னை எங்க வீட்லயும் படிக்க வச்சாங்க. ஃபர்ஸ்ட் இயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு பணத்தை அங்கிருந்து ரெடி பண்ணி என்னை ஃபர்ஸ்ட் இயர் பணம் கட்டி நான் ஃபர்ஸ்ட் இயர் எக்ஸாம் எழுதிட்டேன். கரெக்டா செகண்ட் இயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் இயர் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு தான் எனக்கு வெஸ்டேஜ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு. எனக்கு ஐடி போட்ட ஆப்பர்ச்சுனிட்டிலாம் பார்த்தேன். பார்த்து எனக்கு அது ஜாயின் பண்ணும்போது அது என்ன ஏதுன்னே புரியல. ஆனா நமக்கு இப்போதைக்கு ஒரு பார்ட் டைம் ஒர்க் வேணும், ஏன்னா பஸ் ஃபேர் வேணும், இதெல்லாம் வேணும் யோசிச்சு நான் ஜாயின் பண்ணிட்டேன். என்ன ஏதுன்னு தெரியாம தான் நான் ஜாயின் பண்ணேன். அது கரெக்டா பாத்தீங்கன்னா காலேஜ் ஜாயின் பண்ணி அந்த கொஞ்சம் 1 மந்த்லயே பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல வந்து நில பிரச்சனையில பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. நான் அந்த இடத்துக்கு போகாத மணிக்கே நான் அந்த இடத்துக்கு போனேன், அவங்கள வந்து நான் மிரட்டினேன் அப்படிங்கிற மாதிரி என் பேர்ல வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்க. கரெக்டா அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண 2 நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு எக்ஸாம். அந்த 15 நாள் பாத்தீங்க அப்படின்னா என்னை வந்து நான் காலேஜ் விட்டு வீட்டுக்கு போயிட்டேன். போய் கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிற்கும் போது எனக்கு வீட்டுல ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி நீ வீட்டுக்கு வராத, இந்த மாதிரி போலீஸ் வந்து உன்னை தேடுறாங்க அப்படின்னு. எனக்கே ஒண்ணும் புரியல, என்ன தப்பு பண்ணோம், எதுக்கு போலீஸ் வந்து நம்மளை தேடுறாங்க, எதுக்கு நம்ம மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சாயந்தரம் திருப்பி காலேஜ் வந்தேன். அந்த அடுத்த நிமிஷமே எங்க வீட்டுல பேக் லெட்டர்ஸ் எல்லாம் பேக் பண்ணி நீ எங்கேயாச்சும் போயிரு, 15 நாளைக்கு நீ வராத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. என்ன காரணத்துல எங்க போய் தங்குறது என்ன பண்றதுன்னு அப்படின்னு தெரியல. யோசனைனே அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வீட்டுல போய் 15 நாள் இருந்தேன். நான் அப்ப வெஸ்டேஜ்ல ஜாயின் பண்ண புதுசு. ட்ரைனிங் வந்து அப்ப சார் பேசுனது எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருந்துச்சு. அப்ப எனக்கு அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்ப அப்ப பக்கத்துல இருங்க சொன்னாங்க, நீ கவர்மெண்ட் வேலைக்கு உங்க அப்பாவோட ஆசை நிறைவேற்று கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு சொன்னில, இப்ப எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்க, அதனால உன்னால வந்து வேலைக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னாங்க. அப்ப எனக்கு சரவணன் சாரோட ஸ்பீச் வந்து எனக்கு மோட்டிவேஷன் இருந்துச்சு. அந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்கலன்னா என்ன, நமக்கு தான் இப்போ ஒரு பிசினஸ் நம்ம ஜாயின் பண்ணிருக்கோம், இப்ப இல்லைனாலும் கண்டிப்பா என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு நம்ம எடுத்து பண்ணுவோம், இது கடவுள் கொடுத்த வாய்ப்பு தானே. நம்ம அன்னைக்கு எல்டிபி பார்த்தப்ப சார் சொன்னார்ல அப்படின்னு நினைச்சு அந்த மைண்ட் செட்ல இருந்தேன். கொஞ்ச நேரம் காலை வந்து நான் சிம்மா கழட்டிடுவேன். கழட்டிட்டு எனக்கு அந்த ட்ரைனிங்ல இதை எனக்கு அப்போதைக்கு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா பேச்சு துணைக்கு ஆள் வேணும், எனக்கு ஒரு சைடு ஒரு மோட்டிவேஷன் வேணும் அப்படிங்கறக்காக சிம்மை போடுவேன். திருப்பி அன்னோன் நம்மள இருந்து ஏதாவது கால் வரும், கால் வந்தாவே நான் பயந்துட்டு என்ன பண்ணிடுவேன், ஒரே போலீஸ் தான் கூப்பிடுறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிம்மை உருவி உருவி அப்படியே போயிட்டு இருந்தேன். கரைஞ்சால் 15 கரெக்டா ஒரு 25 நாள் கழிச்சு தான் எனக்கு வந்து வெளியில வர மாதிரி வாய்ப்பு கிடைச்சிச்சு. வெளியில வந்தும் காலேஜ் போகணும், காலேஜ்ல ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க ஸ்டேஷன்ல கரெக்டா 5 மணி ஆச்சுன்னா நான் ஸ்டேஷன் போய் கையெழுத்து போகணும். நான் ஒரு நிமிஷம் லேட்டா போனாலும் அங்க வித்தியாசமா பேசுவாங்க, நீ என்ன இப்ப வந்து கையெழுத்து போட வந்திருக்க, 5 மணிக்கு தானே வர சொன்னேன், நோட்டு எங்க கிடக்குன்னு தெரியல, போய் தேடி எடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி அதுவும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படியே தேடி தேடி போனேன். இன்ன வரைக்கும் அந்த எஃப்ஐஆர் என்னால கேன்சல் பண்ண முடியல. நானும் அதுக்கு அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்படியே காலேஜ் போச்சு. கரெக்டா செகண்ட் இயர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த பணம் கட்ட முடியல. அந்த ஃபைனல் இயர் எக்ஸாம் வந்துருச்சு. செகண்ட் இயர்ல நான் பணம் சுத்தமாவே கட்ட முடியல. அப்ப மேம் ஒரு லெட்டு வாங்க கூட என்னால முடியல. ஆனா எனக்கு எப்படியாச்சும் நம்மளோட ஐடியா மட்டும் ஆக்டிவேட் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் மட்டும் இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் எனக்கு அந்த ஃப்ரீ பஸ் விடுறதுனால வீட்டுல கொடுக்க பஸ் எல்லாம் கொஞ்சமா சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கேட்டா மேம் எனக்கு லெட் வாங்க காசு இல்லை மேம், பேப்பர் வாங்க காசு, இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். எல்லாமே மேம் அங்க காலேஜ்ல எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. அப்பப்ப எனக்கு தேவையானது எல்லாமே அவங்க புக்ஸ் நோட்ஸ் எல்லாமே எழுதி கொடுப்பாங்க, இதை நீ படிச்சினா இது படின்னு. அப்பதான் நான் வந்து அந்த முன்னாடி அடிபட்டு அடிபட்டு அப்பதான் நான் நல்லா படிக்கவும், நான் வெஸ்டேஜ் சார் நிறைய தடவை சொல்லுவாரு, உங்க படிப்பும் முக்கியம் பிசினஸும் முக்கியம் மாதிரி. நான் அப்பதான் நான் வெஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இன்ன விட அதிகமா நல்லாவும் படிக்க ஆரம்பிச்சேன். பிசினஸ்லயும் கொஞ்சம் என்னோட 100 PV நான் எப்படியாச்சும் பண்ணிடணும் அப்படிங்கிறது அந்த மாசம் மாசம் 100 PV பண்ணிடுவேன். நான் அந்த 100 PV பண்றதுக்கு 20ஆம் தேதியே நான் யாருக்கிட்டயாச்சும் ப்ராடக்ட் மூவ் பண்றது அந்த மாதிரி வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சு சைட் பை சைடு நிறைய தடவை நான் அந்த ப்ராடக்ட் மூவ் பண்றதுக்கு பஸ்ல வந்து நான் நிறைய நாள் ஃப்ரீ பஸ்ல தொங்கிட்டு வரும்போது நிறைய தடவை டிரைவர் கண்டக்டர்லாம் நிறைய திட்டிட்டு வந்திருக்கேன். என் பஸ்ல தான் நீ வந்து சாகணும்னு இருக்கா, ஏன் இப்படி படியில நிறைய தடவை திட்டு வாங்கியிருக்கேன். ஆனா எனக்கு அப்போதைக்கு இருந்தது வெஸ்டேஜ்ல எப்படியாச்சும் நம்ம 100 PV பண்ணணும், நம்ம பிசினஸை தக்க வச்சுக்கணும், நம்ம ஐடி ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும். நிறைய தடவை கேவலமான பஸ் டிரைவர் கண்டக்டர்லாம் நிறைய தடவை நான் திட்டு வாங்கியிருக்கேன். அந்த லக்கில் நான் அழுக மாட்டேன். வெளியில வந்து இங்கிட்டு வந்து தனியாக அழுகுவேன். வீட்லயும் அதை நான் சொல்ல மாட்டேன். அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் காலேஜ் சைடும் எனக்கு ஃபீஸ் கட்டிட்டாங்க. அப்புறம் வீட்லயும் கொஞ்சம் பணம் ரெடி பண்ணி கட்டிட்டாங்க. கரெக்டா நான் டிசம்பர் 5ஆம் தேதி வந்து காலேஜ் முடிச்சிட்டேன். இப்ப நான் ரீசெண்டா தான் பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் பிரான்ஸ் குவாலிஃபை பண்ணியிருந்தேன். பண்ணியிருந்து பத்தி பாத்தீங்க அப்படின்னா நார்மலா 2001 கொடுத்து தான் குவாலிஃபை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இப்ப வந்து நான் இப்ப ஏப்ரல் மந்த் 2 இபிபியோட குவாலிஃபை பண்ணேன். இதுக்கு வந்து முக்கியம் ரொம்ப காரணம் அப்படின்னா ஷர்மிளா மேமோட ஸ்பீச், அப்புறம் சாரோட ட்ரைனிங், அதுக்கப்புறம் அந்த 30 days ரீவெரிங், அதுக்கப்புறம் திவாகர் பிரதர் சப்போர்ட், இவங்க லீடர்ஸோட சப்போர்ட் இருங்க. அவங்க பேச பேச அந்த ஸ்பீச்சை கேட்க கேட்க எனக்கு நிறைய மோட்டிவேஷன் கிடைச்சிச்சு. அது மூலியமா தான் நான் பிரான்ஸும் குவாலிஃபை பண்ணேன். அவங்க நிறைய மேம் வந்து 30 days ட்ரைனிங்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுல நல்ல நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சேன். ப்ராடக்ட்டை பத்தி நிறைய தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். அதை போய் மத்தவங்களுக்கு எப்படி ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு விஷயமும் நான் இது பண்ணேன். இன்னும் எனக்கு மெயினான விஷயம் ப்ராடக்ட் மூவ் பண்றதுக்கு ஆல்ரெடி நான் ஸ்டாஃபா ஒர்க் பண்ணனால நான் சொன்னா அவங்க நம்புவாங்க அப்படிங்கிறத நம்பிக்கைலாம் சொன்னேன். அதே மாதிரி நான் சொன்னேன் அப்படின்னா அது கரெக்டா அவங்க நம்புவாங்க. நம்பி என்கிட்டயும் ப்ராடக்ட்டும் வாங்கிக்குவாங்க. வாங்கிட்டு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி வீட்டு தேடியே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரிதான் நான் இது பண்ணேன். என் மேமோட சப்போர்ட், அதுக்கப்புறம் சார் உங்களோட ஸ்பீச் அப்படின்னாலதான் நான் எப்பயும் நான் வெஸ்டேஜ் அந்த இந்த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல அப்படின்னா நான் என்ன ஆயிருப்பேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியல சார். உங்களோட ஸ்பீச், உங்களோட மோட்டிவேஷன், மேமோட இதனால தான் சார் வெஸ்டேஜ் பிசினஸ் நான் நின்னேன். இப்பயும் எனக்கு அந்த எஃப்ஐஆர் கேன்சல் ஆனாலும் ஆனே பரவாயில்ல, எனக்கு ஒரு வெஸ்டேஜ் பிசினஸ் இருக்கு, என்னோட ஃபேமிலி என்னால காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு sir. Thank you sir.
Okay okay madam, thank you so much. அவங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணியிருக்காங்க. வெஸ்டேஜ் வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக பேக் போனாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே 4 லீடர் வந்து பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து நீங்களும் ஒரு நாள் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா இந்த பிஸ்னஸை நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து 100 PV consistency பண்ணிட்டு இருக்கிறீங்களோ உங்கள் கன்சிஸ்டன்சியை சீக்கிரமாக அடுத்த ஒரு நாளில் 1-2 நாளில் முடிச்சுக்கோங்க. ஏன்னா 14ஆம் தேதி எல்லாருமே கன்சிஸ்டன்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே பண்ணுவாங்க. 14ஆம் தேதி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் கன்சிஸ்டன்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க உங்கள் கன்சிஸ்டன்சியை மண்டே மேக்ஸிமம் டியூஸ்டேக்குள்ளே உங்களை நாளைக்கு வந்து 12, 13க்குள்ளே நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. பண்ணாதவங்க இந்த மாதம் பண்ணாதவங்க பண்ணிடுங்க.
புதுசாக ஜாயின் பண்ணுவாங்க, நியூவாக ஜாயின் பண்ணுவாங்க, இந்த மாசத்துல தான் ஜாயின் பண்ணியிருக்கேன், இந்த மாசத்துல தான் ஃபர்ஸ்ட் பர்ச்சேஸே பண்ணியிருக்கேன், வெஸ்டேஜில் ஜாயின் பண்ணி இந்த மாதம் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன், பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் பிரித்து பிரித்து கூட பண்ணலாம், இல்லை சிங்கிள் மந்த்தாக பண்ணலாம். உங்கள் மந்த் எண்டு வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்காக மந்த் எண்டு வரைக்கும் டைம் இருக்குன்னு நினச்சிக்க வேண்டாம். இதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அவங்க அதுக்கப்புறம் பண்ண போகிறாங்க. நீங்கள் இன்னைக்கு டேட்டில் பர்ச்சேஸ் ஜாயின் பண்ணவங்க எல்லாரும் உங்கள் பர்ச்சேஸை வெஸ்டேஜில் உங்கள் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை ஒரு டைம் ஒரு 100 பிவிக்கு வாங்கி பாருங்க. 100 பிவிக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு, ஏன்னா வந்து நீங்கள் வந்து சும்மா 50-100 ரூபாய்க்கு ஏதாவது ஒரு பொருளை வாங்கணுமேன்ட்டு ஏதாவது ஒன்று வாங்குனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு குவாலிட்டி தெரியாது. ஓகே, ஒரு சோப்பு, ஒரு ஷாம்பு, பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, டீ தூள், காஃபி தூள், ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறது, ஒரு குக்கிங் ஆயிலு, இந்த காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ், அது மாதிரி என்னென்ன பொருளாக இருக்க எல்லா பொருளையும் வாங்கி நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் பயன்படுத்த வச்சீங்கன்னா தான் உங்களுக்கு குவாலிட்டி, இந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குது என்ன புரியும், தெரியும். இப்போ ப்ராடக்ட் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஃபீல் ஆகும், உங்களுக்கு ஃபஸ்ட்டு சாட்டிஸ்ஃபை ஆகும். ஏன்னா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆனாதான், நீங்கள் கன்வின்ஸ் ஆனீங்கன்னா தான் உங்களால் பிஸ்னஸே ஸ்ட்ராங்காக பண்ண முடியும். ப்ராடக்ட் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது, வெளியே நம்ம மார்க்கெட்டில் ட்ரெடிஷ்னல் செல்லிங்கில் நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் மல்லிகை கடையில் வாங்கக்கூடிய ப்ராடக்ட்டுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, இவ்வளோ குவாலிட்டியாகவும் பொருள் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் அந்த ஆச்சரியப்படுறதுல தான் அந்த பிஸ்னஸே நீங்கள் ஆரம்பிப்பீங்களே. ஓகேவா? அதுதான் உங்களை வந்து பிஸ்னஸ் பண்ண வைக்குமே. அதனால் வந்து அந்த ஃபீலை வந்து விட்டுறாதீங்க. தயவு செஞ்சு உங்கள் பர்ச்சேஸை கம்ப்ளீட் பண்ணுங்கள். பர்ச்சேஸ் பண்ணாதவங்க பர்ச்சேஸ் பண்ணுறதுல ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உங்கள் லீடர், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய லீடர் கான்டாக்ட் பண்ணி நான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன் நீங்களே வாண்டடாக போய் சொல்லுங்கள். ஏன்னா அவங்க கேட்க மாட்டாங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்க பர்ச்சேஸ் பண்ணுங்கன்னு அவங்க ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு நாளும் கேட்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். அவங்க புது புது ஆளுங்களை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலைன்னா உடனே ஓகே இன்ஆக்டிவ், உங்களுக்கு புரியல, உங்களுக்கு ஆர்வம் இல்லைன்னு நினச்சிக்குவாங்க. ப்ரோ நான் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு இந்த டவுட் இருக்குது, இந்த பொருள் இது எப்படி வாங்குறது, என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்களா போய் வாண்டடாக போய் அவங்கள கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸை பற்றி டவுட்டு கேட்டு பர்ச்சேஸை கம்ப்ளீட் பண்ணுங்கள். திரும்பவும் நாளைக்கு ட்ரைனிங்கில் சந்திக்கலாம். மீட்டிங்கை நான் முடிச்சுக்கிறேன். ஃபீட்பேக் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். Thank.